சிவபெருமானுடைய நெற்றிக்கண்கள் திறக்குது, தீப்பொறிகள் வந்து வெளிப்படுது. அந்த தீப்பொறிகள் வந்துட்டு 6 தாமரைகளை வந்துட்டு தாங்குது. அதாவது இதில் வந்து சிவபெருமான் நம்ம உடம்புல வந்து 7 சக்கரங்கள், 6வது சக்கரம் வந்து நெற்றிக்கண், நெற்றிக்கண்லேருந்து வெளிவரக்கூடிய தீப்பொறியானது 6 மூலாதாரத்திலிருந்து 6 சக்கரங்கள். அந்த 6 சக்கரங்கள் தான் 6 தாமரை வடிவங்களாக சொல்லப்படுகிறது. அந்த 6 தாமரை வடிவத்தில் வந்துட்டு இந்த தீப்பொறிகள் வந்து தாங்குவதாகவும், இந்த ஆறையும் வந்து கார்த்திகை பெண்கள் வளர்த்ததாகவும், அந்த 6 சக்தியையும் அந்த தீப்பொறிகளையும் 6 குழந்தைகளும் ஒன்று இணைக்கும் பொழுது முருகப்பெருமான் ஆனதாகவும் வந்து ஐதீகம் சொல்லப்படுது. இதனுடைய அர்த்தங்கள் என்ன என்றால், மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞை வரை இருக்கக்கூடிய சக்கரங்களை ஒன்று இணைக்கும் பொழுது உன்னுள் ஒரு தீப திருநாள் நீ காண்பாய். இதுதான் ஆன்மீக விளக்கம்.